மாதிரி அப்படி இருப்பாங்க. அவரவர் தனிப்பட்ட ரீதியில தனியாய் கணவனும் மனைவியாய் நிற்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள இருக்கிற போராட்டங்கள், பாடுகள் அதெல்லாம் நம்ம கேட்டோம்னா என்னடா கல்யாணம் பண்ணணுமாங்கிற அளவுக்கெல்லாம் அவர்களுக்குள்ளாக பிரச்சனைகள் பாடுகள்லாம் இருக்கும். பிள்ளைகளாகிய உங்கள்கிட்ட என்ன பண்ண போற மாட்டாங்க, சொல்ல போறது இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் பழகிக்கோங்க. ஏன்னா திருமண வாழ்வை நீங்களும் வரும் பொழுது, திருமணத்துக்குள்ளாக நீங்களும் கடந்து போகும்போது நம்ம லைஃப்லையும் இப்படி நடக்கும், இதையும் தாண்டி தான் அவங்க கணவன் மனைவியா வாழ்ந்தாங்க, நம்மளும் கணவன் மனைவியா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் என்ன பண்ணிக்கணும், வைத்துக் கொள்ளணும். ஓகே, நம்ம மெசேஜுக்குள்ள வருவோம். ஓகே, விருப்பமில்லாத சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள், சில காரியங்கள் நம்ம வாழ்வில் நடக்கும்போது, இல்ல இது எனக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த இதுல இருந்து எஸ்கேப் ஆகாம அதற்கு இடம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதோடைய ஆசீர்வாதம் பல மடங்கு இருக்கும். ஆமென். நீங்க விசுவாசிக்கிறீங்களான்னு தெரியல, நான் இதை விசுவாசித்து நான் அனுபவித்திருக்கிறேன், அதனால உங்களுக்கு சொல்றேன். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லா சூழ்நிலைகளும் நம் விருப்பத்தின்படி இருக்கவே இருக்காது. ஊழிய பாதையில, நான் ஊழியத்தை செய்யறதுனால சொல்றேன், ஊழியம் பாதையில எதுவுமே நான் விருப்பத்தின்படி நடந்ததே இல்லை. ஸ்டில் இப்போ வரைக்கும் எதுவுமே விருப்பத்துக்கு படி நடந்ததே இல்லை. நான் ஏதாவது யோசிப்பேன், ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், ஆண்டவர் ஏதாவது ஒரு நாள் என் விருப்பத்தின்படி இருக்காதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் தேவன் என்ன சொல்றாரு, இதுக்கும் இடம் கொடுப்பா. இன்னும் எவ்வளவு இடத்தை கொடுத்து கடைசி நமக்கு இடமே இல்லாம ஆக போறாரா தெரியல. ஓகே, இருந்தாலும் கர்த்தர் பெரியவர். ஹalleluya, ஹalleluya. சத்தமா சொல்லுவோம், ஆமென், ஹalleluya. அப்ப மோசேயோட வாழ்வை பாருங்க, கடைசி வரைக்கும் அவன் போராடுறான். கடைசி வரைக்கும் என்ன பண்றான், போராடிக்கிட்டே இருக்கான். ஆண்டவரே உங்களுடைய சித்தமானா யாரனாலும் அனுப்புங்க, உங்களுடைய சித்தம் நான் இல்லைன்னு அவன் அறிக்கை பண்றான். ஆனா ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, உனக்கு விருப்பம் இருக்கு இல்லைங்கிறதா ரெண்டாவது, நீ தான் போய் ஆகணும் அப்படின்றாரு. அர்ப்பணித்ததுனால மோசே தன்னுடைய அழைப்பையும் தேவ நீதியும் தேவ சித்தத்தையும் உணர்ந்து அர்ப்பணித்ததுனால ஒரு மிகப்பெரிய இஸ்ரவேல் கூட்டத்தை கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்த்தார். ஆமென், ஆமென். இன்னைக்கு நீங்க கஷ்டமான சூழ்நிலைகளை நீங்க ஒப்பு கொடுங்க, இடம் கொடுங்க, உங்களை பெரிய தலைவராக தேவன் வழி நடத்த செல்ல போதவராக இருப்பார். ஆமென், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓகே, மூன்றாவதா ஒரு காரணத்தை சொல்லி நம்ம இன்னைக்கு முடிக்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு.
அவர்கள் அங்கே உட்கார்ந்து அவரை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும்.
மத்தேயு இருபத்தாறு முப்பத்தாறு.
அப்பொழுது இயேசு அவர்களோடே கெத்செமனே எனப்பட்ட சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணுமளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி.
ம் இந்த வசனத்தின் பின்னணியம் என்னன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதாவது என்னன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்க போகிறாரு. அதற்கு முன்பாக சீஷர்களோடு, தான் விரும்பினதான சில சீஷர்களோடு கெத்செமனே தோட்டத்துக்கு போறாரு. போய் அங்க ஜெபிக்கிறாரு. அந்த ஜெபிக்கிற சூழ்நிலைகள்ல அவர் எப்படி ஜெபிக்கிறாருன்னு பாருங்க.
பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர்
ம்
வியாகுலத்தோடு
கூட்டிக் கொண்டு துக்கம் அடைந்து வியாகுலத்தோடு, யாரு யாரு யாரு? பக்கத்துல சொல்லுங்க, ஏசப்பா. வியாகுலத்தோடு துக்கத்தோடு. சத்தமா சொல்லுங்க, தேவகுமாரன் வியாகுலத்தோடு இருக்காரு, துக்கத்தோடு இருக்கிறாரு. அப்புறம்
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கேதுவான துக்கம் கொண்டிருக்கிறது.
ம்
நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள்.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கூட்டத்தை பார்த்து என்ன சொல்லிட்டு வராரு, நீங்க இங்கேருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இவருக்குன்னு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்ல, அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து உண்மையா சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறேன். என்ன சொல்றாரு? நான் சாவுக்கு தகுதியான, சாவை நெருங்கக்கூடிய துக்கம் எனக்குள்ள இருக்கு, அதனால நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அப்புறம்
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கக் கூடுமானால் நீங்கும்படி
ம் சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே. பக்கத்துல சொல்லுங்க, உம்முடைய சித்தத்தின்படியே. பக்கத்துல சொல்லுங்க, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. அப்ப மரணத்திற்கு ஏதுவான துக்கம், அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு பாடுகள், அவ்வளவு உபத்திரவங்கள். அதோடைய எப்படி சொல்லலாம்னா அதிக நெருக்கம். அவருடைய ஹார்ட் எப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன்னா, ஒரு நூறு கிலோவை அவர் நெஞ்சில தூக்கி வச்சா எப்படி இருந்திருக்குமோ அவ்வளவு தூரம் வெயிட்டா அவருடைய இருதயம் இருந்திருக்கும். அவ்வளவு தூரம் துக்கம், துயரம், பாடுகள், அவ்வளவு நெருக்கத்தின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானா நீங்கட்டும், ஆனாலும் உம்முடைய சித்தம் நிறைவேறுவதற்கு என்ன நான் என்ன பண்றேன், ஒப்பு கொடுக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் நெருக்கத்துல இருந்தாலும் சரி, அல்லது இயேசு கிறிஸ்துவை விட அதிக நெருக்கத்தின் பாடுகள், பொருளாதார நெருக்கம், கடன் சூழ்நிலை, இதுல இருந்து எப்படியெல்லாம் மீள போறோம் அப்படின்னு நீங்க யோசிச்சு கொண்டு இருந்தாலும் சரி, தேவ சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, தேவ நீதிக்கு இடம் கொடுங்க. நிச்சயமாய் தேவன் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கெத்செமனேல அதிகம் துக்கத்தோடு அதிக வியாகுலத்தோடு அவர் மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தார் வேதம் சொல்லுது. அவரை சார்ந்தவர்கள் ஜெபிக்கல, இவர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சவர்கள் என்ன பண்ணல, ஜெபிக்கல. இவர் தனி மனிதனாய், ஒரே ஒரு மனிதனாய் நின்னு மரணத்திற்கும் ஜீவனுக்கும் நடுவுல நின்னு போராடி கொண்டிருக்கிறார். அந்த நெருக்கத்தின் நேரத்திலும் உமக்கு சித்தமானது என் வாழ்வில நடக்கணும்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு நம்ம வெளியேற பெற்ற ரட்சிப்பை பெற்று இருக்கிறோம். ஆமென், ஆமென். அவர் செய்ததான மிகப்பெரிய தியாகம், அவர் அந்த கஷ்டத்தின் சூழ்நிலையிலும் தேவ சித்தத்துக்கும் தேவ நீதிக்கும் இடம் கொடுத்ததினாலதான் இன்னைக்கு நம்ம வெளியேற பெற்ற ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் அதிக நெருக்கத்திலும் அதிக பாடுகளிலும் இதை போல இயேசுநாதரை போல நீங்கள் நெருக்கத்துக்குள்ளாக போவதற்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னா, ஒருவேளை உங்கள் நெருக்கத்தின் நிமித்தமாக உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய சமுதாயம் ஆசீர்வாதமாக இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன், மதுரை பட்டணங்களே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென், ஆமென், ஆமென். இன்னைக்கு நான் கடந்து போகிற காரியங்கள் அப்பா, நேத்து வரைக்கும் என் கூட இருந்த யாரும் இன்னைக்கு இல்ல, நேத்து இருந்த பணம் இன்னைக்கு என் கூட இல்ல, நேத்து இருந்ததான உறவுகள் இன்னைக்கு என் கூட இல்ல. ஆனாலும் நீங்க அதிக நெருக்கத்தில் இருந்தாலும் தேவ நீதி நிறைவேற நீங்க ஒப்பு கொடுங்க, தேவ சித்தம் நிறைவேற நீங்க ஒப்பு கொடுங்க. இதற்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா முடிவில தேவ சமாதானம் உங்களை மூடிக்கொள்ளும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவராய் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. மூணு காரியத்தை சொன்னேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அவப்பெயர் மத்தியிலும் தேவ நீதிக்கு நிலை இடம் கொடுங்கள். ரெண்டாவது, விருப்பமில்லாத சூழ்நிலைகளிலும் தேவ நீதிக்கு இடம் கொடுங்க. மூணாவது, அதிக நெருக்கத்திலும் தேவ நீதிக்கு இடம் கொடுங்க. நிச்சயமா அதுக்குரிய பலன் பெரிதாயிருக்கும். கடைசியா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க. தானியேல் மூணு இருபத்தி மூணு.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையின்
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். ஆம்.
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்து
தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி,
தன் மந்திரிமார்களை நோக்கி,
மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே
மூன்று புருஷனை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம் என்றான்.
ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக,
அவர்கள் ராஜாவுக்கு பிரதிமுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள்.
ஆம் ராஜாவே. அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாகிறதை நான் காண்கிறேன். ஆமேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல நீங்க அக்கினியில் போடப்படுகிற சூழ்நிலையில போனாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட வந்து இன்னொரு நபராய் உங்களை எந்த சேதமும் இல்லாமல் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல அக்கினி போன்ற நெருக்கங்கள், கடல் போன்ற சூழ்நிலைகள், எரிகோ மதில் போன்ற பிரச்சனைகள், யோர்தான் போன்ற பிரச்சனைகள், எவ்வளவு நெருக்கத்தின் பாதையில போனாலும் ஆவியானவர் நிச்சயம் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன், ஆமேன். அந்த நெருக்கத்துக்கு நீங்க இடம் கொடுங்க, நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். ஆமேன். அவர்கள் கண்கள் கண்டது மூணு பேரை நம்ம உள்ள போட்டோமே, அவர்கள் விடுதலையாய் நாலு மனிதர்களாக சுற்றி வருகிறாங்கன்னு சொல்லி தேவன் அவர்கள் வாழ்வில் வெளிப்பட்டதை உணர முடிந்தது. இந்த நெருக்கம், இந்த பாடு, இந்த கஷ்டம், இந்த அவப்பெயர், அநேக சூழ்நிலைகளிலும் நீங்க தேவ சித்தம் நிறைவேற, தேவ நீதி நிறைவேற நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா நாலாவது நபராய் பரிசுத்த ஆவியானவர் உங்க குடும்பத்துல அசைவாட போதுமானவராய் இருக்கிறார். இருக்கிறவங்களை எழுந்து நிற்போம். எழுந்து நின்று ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுவோம், அப்பா ஆண்டவரே, தேவ நீதி தேவ சித்தம் நிறைவேற நான் இன்னைக்கு இடம் கொடுக்கிறேன்ப்பான்னு சொல்லி கேளுங்க. அன்று யோவான் ஸ்நானகன் தேவ நீதி நிறைவேற, தேவ சித்தம் நிறைவேற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு அங்க ஒரு இடம் கொடுத்தான். மரியாள் அவ்வளவு அவ பேர் மத்தியிலும் அவ ஒரு இடம் கொடுத்தாள். யோசேப்பு தன் விருப்பத்திற்கு மாறான வாழ்க்கை இருந்தாலும் அதற்கு அவன் இடம் கொடுத்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவ்வளவு பாடு, உபத்திரவங்கள், மன வியாகுலங்கள், மரண தருவாயிலும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுத்தார். அதனால நம்ம வெளியேற பெற்ற ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். அவர்களெல்லாம் செய்த அந்த அர்ப்பணம், அவர்களெல்லாம் தேவ நீதி நிறைவேற அர்ப்பணித்ததினால இன்னைக்கு நாம் விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்று இந்த புதிய வருஷத்துல நாம் உள்ள வந்திருக்கிறோம்.
ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்ன சூழ்நிலை ஆனாலும், ஆண்டவரே எவ்வளவு பாடுகள் ஆனாலும், எவ்வளவு கஷ்டங்கள் ஆனாலும் உம்முடைய சித்தம் செய்ய ஆண்டவரே நான் ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லுங்க. தேவ நீதி நிறைவேற்ற நான் ஆண்டவரே ஆயத்தமா இருக்கிறேன், என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் தேவன் உங்களை வழிநடத்த போதுமானவரா இருக்கிறார். அவர் நாலாவது நபராய் பரிசுத்த ஆவியானவர் உங்க வாழ்வுல அசைவாட போதுமானவரா இருக்கிறார். நன்றி, நன்றி, நன்றி. காடானாலும் மேடானாலும் கடந்து சென்றிடுவேன். காடானாலும் மேடானாலும் கடந்து சென்றிடுவேன். நான் பாடானாலும் பாடி சென்று பரந்தான் நம்முடனே. இயேசு பரந்தான் நம்முடனே. வழி நடத்தும் வல்ல தேவ வாழ்வின் நாயகனே, வாழ்வின் நாயகனே, நம் தாழ்வில் தாயகனே, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வின் நாயகனே. காடானாலும் மேடானாலும் கடந்து சென்றிடுவேன். பாடானாலும் பாடி செல்வோம் பரம்தான் நம்முடனே. இயேசு பரந்தான் நம்முடனே. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வின் நாயகனே. காடானாலும் மேடானாலும் ஆண்டவரே எவ்வளவு உபத்திரவங்கள் ஆனாலும் உம்முடைய சித்தம் நிறைவேற்ற அப்பா நான் கடந்து செல்லுவேன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருப்பார். இது திருவிருந்திற்கான நேரம். மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் எல்லாரும் இருக்கிறவங்களை எழுந்து.